மேதை அம்பேத்கரை கொச்சைப்படுத்தும் அமித்ஷாவே உடனடியாக பதவி விலகு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், இது காங்கிரஸ் நடத்தும் ஆர்ப்பாட்டம். அனுமதியோ அனுமதியோ, காங்கிரஸ் தலைவர்கள் சொல்லாததை பொய்யாக உரைக்கும் பிஜேபியை ஒருபோதும் அனுமதியோ. திசை திருப்பாதே, திசை திருப்பாதே, திசை திருப்பாதே, திசை திருப்பாதே. அதானி ஊழலை மறைக்கத்தான் அம்பேத்கர் பற்றி அவதூறு பேசி நாட்டு மக்களை திசை திருப்பாதே. அவமதிக்காதே, அவமதிக்காதே. சட்டம் இயற்றிய அம்பேத்கரை அமித்ஷாவே அவமதிக்காதே, பிஜேபியே அவமதிக்காதே. மோடி அரசு, பிஜேபி அரசு, மோடி அரசு, பிஜேபி அரசு, ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாக ஒலிக்கும் அம்பேத்கரின் புகழை சீர்குலைக்க முயலாதே. மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். வெட்கம் கெட்ட பிஜேபியே, மானம் கெட்ட அமித்ஷாவே, உள்துறை அமைச்சர் அமித்ஷாவே, நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேள், நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேள். போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், காங்கிரஸ் கட்சி நடத்தும் போராட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், காங்கிரஸ் பேரியக்கத்தின் ஆர்ப்பாட்டம். பிஜேபியின் அடாவடித்தனத்தை கண்டித்து நடக்கிற ஆர்ப்பாட்டம். அமித்ஷா செயலை கண்டித்து காங்கிரஸ் நடத்தும் ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். அம்பேத்கரை இழிவுபடுத்தும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை வன்மையாக கண்டிக்கின்றோம். பதவி விலகு, பதவி விலகு. சட்டமேதை அம்பேத்கரை கொச்சைப்படுத்தும் அமித்ஷாவே, உடனடியாக பதவி விலகு. அனுமதியோ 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 அனுமதியோ. காங்கிரஸ் தலைவர்கள் சொல்லாததை பொய்யாக உரைக்கும் பிஜேபியே ஒருபோதும் அனுமதியோ. திசை திருப்பாதே, திசை திருப்பாதே, திசை திருப்பாதே, திசை திருப்பாதே. அதானி ஊழலை மறைக்கத்தான் அம்பேத்கர் பற்றி அவதூறு பேசி நாட்டு மக்களை திசை திருப்பாதே, நாட்டு மக்களை திசை திருப்பாதே. சட்டம் இயற்றிய அம்பேத்கரை அவமதிக்காதே, அவமதிக்காதே. தேசம் காத்த அம்பேத்கரை அவமதிக்காதே, அவமதிக்காதே. மோடி அரசு, பிஜேபி அரசு, ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாய் ஒலிக்கும் அம்பேத்கரை புகழை சீர்குலைக்க முயற்காதே, புகழை சீர்குலைக்க முயலாதே. மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். உள்துறை அமைச்சர் அமித்ஷாவே, மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
கண்டிக்கின்றோம், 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 பிஜேபி அரசை கண்டிக்கின்றோம். வெளியேறு, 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 வெளியேறு.